எனக்கு புரியல.
நான் என் ஃப்ரெண்டு கிட்ட பேசுனேன், லவர் கிட்ட. ஐயோ,
அம்மா!
Hi guys, welcome to our channel. இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிராங்க் தாங்க பார்க்க போகிறோம். என்ன பிராங்க்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளாகவே யூடியூப் சேனல் அதுக்கப்புறமேட்டு ஒரு சில ஒர்க்ஸ்னால அதிகமாக ஃபோன் கால் பேசிகிட்டே இருக்கேன். எங்கள் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா, என்னடா பொழுதுனைக்கு பொண்ணு கூட பேசிகிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு கூட பேசிகிட்டு இருக்கேங்கிறாங்க. நான் பொண்ணு கூட எங்கே போய் பேசுகிறேன், இது பேசுறதுக்கே எனக்கு கரெக்டாக இருக்குது டைமு. அதனால் இன்னைக்கு பொண்ணு கூட பேசுகிற மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆடியோ கால் செட் பண்ணி அதுக்கப்புறமேட்டு ஆடியோ காலாக செட் பண்ண முடியாது. இப்போதைக்கு பொண்ணு கூட பேசிகிட்டு இருக்கேன், லவ் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு பிராங்க் பண்ண போகிறோம், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. இப்போ நான் கேமரா ஒரு ஓரத்தில் வச்சிடுறேன், கரெக்டாக இருக்கா இல்லைன்னு சொல்லிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேன். அவங்க வரது அதுக்கப்புறமேட்டு எக்ஸ்பிரஷன் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். கைஸ், இதை வச்சு தான் நம்ம மறைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஃபோன் பேசுகிறதுக்கு வேறு ஒரு ஃபோன் வச்சுருக்கேன். அது வந்து சைடில் யூஸ் பண்ணுற ஃபோனு. இப்போ நம்ம கேமராவை மறைச்சிடலாம். இப்போ கரெக்டாக செட் ஆயிடுச்சு, ஓரளவுக்கு கேமரா ஃபுல்லாக மறைஞ்சிருச்சு. இப்போ நம்ம பெட்ரூம் பெட்டுக்கிட்ட போயிட்டு ஃபோன் பேசுகிற மாதிரி ஆக்ஷன் விடலாம். அப்படியே என் தங்கச்சி ஃபஸ்ட்டு கூப்பிட்றேன், ஏன்னா அவள் தான் கொஞ்சம் லூஸ் கேரக்டர், எது பண்ணாலும் ஓவராக ரியாக்ஷன் கொடுப்பா. ஃபஸ்ட்டு அவள் ரியாக்ஷன் மட்டும் பார்த்துடலாம். கைஸ், இப்போ ஃபோன் பேசுகிற மாதிரி தான் ஆக்ஷன் விட போகிறேன். என் தங்கச்சி வந்துட்டு இருக்கா, இப்போ பார்க்கலாம் அவளோட ரியாக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். நான் ஒரு இடத்துல போய் உட்காந்துக்கிறேன். ஹலோ ஹலோ, சொல்றீங்க, நல்லா இருக்கியா? என்ன பண்ற, சாப்பிட்டியா? ம், அப்புறம் என்ன பண்ற? இப்பெல்லாம் பேச மாட்டேங்கிற. ம்ஹும். பாவனா, பாவனா, ஆ சொல்றீ. சரி சரி, சாப்பிட்டியா என்ன? ம், நல்லா இருக்கியா? சரி, என் தங்கச்சி வேறு வந்தா அதான் பேசுறது.
என்ன தங்கச்சி வந்துட்டா?
என்ன ஒரு ஃபோன் கூட பேச விட மாட்டேங்கிற?
என்ன தங்கச்சி வந்துட்டா? அப்புறம் என்னடா யார்ட்டடா பேசுற?
நான் யார்கிட்டயும் பேசுவேன், நீ யார்கிட்ட பேசுற நான் கேட்கறேன்னா என்ன?
நான் யார்ட்டடா போய் பேச போறேன்?
ஆ, எனக்கு
நான் யார்கிட்ட பேசுறேன்னு உனக்கும் தெரியும். அப்புறம் எப்படி நான் யார்கிட்ட பேசுறேன்னு நீ பேசுற?
நான் என் ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுவேன்.
எவடா உன் ஃப்ரெண்டு?
அது 1000 பேர் இருக்காங்க, எனக்கு இல்லாத ஃப்ரெண்ட்ஸா?
என்ன என்னடா வாய்ஸ் டோனே வேற மாதிரி. என்னடா
நாங்களாம் எவ்வளோ அழகா, எங்களை சுற்றி எத்தனை பேர் இருக்காங்க.
என்னடா நீ இப்படி பேசுற? எனக்கு அப்பயே எனக்கு தெரியும். அந்த ஸ்ரீ சொன்னான், உங்க அண்ணன் காலேஜ் கூட சுத்துற விதமே சரியில்லடி, பின்னாடி போனா 4 பிள்ளைங்க போகுது, கேண்டீன் பக்கம் 4 பிள்ளைங்க பின்னாடி போகுதுன்னு அவ அப்பயே சொன்னான்.
என்ன சொன்னா? நல்லா சொல்றா. அப்படியா சொன்னா?
காலேஜ் நீ எதுக்குடா பிள்ளைங்க போற?
ஏ யாரு சொன்னா காலேஜ் விட்டு போறோம்?
இப்ப யார்கிட்ட நீ பேசுன?
ஏ நான் என் ஃப்ரெண்டு கிட்ட பேசுனேன், லவ்வர் கிட்ட. ஐயோ சரி, என் ஃப்ரெண்டு கிட்ட பேசுனேன்.
இல்ல எனக்கு கேட்கல, என்ன சொன்னீ இப்ப?
ஏய் நான் பொண்ணுகிட்ட தானே பேசுறேன், இப்ப என்ன போனது?
பொண்ணுகிட்ட என்ன பொண்ணுகிட்ட பேசுற?
நான் ஏன் லவ்வர்
நம்ம இத பத்தி நிறைய தடவை பிரவீனே பேசியிருக்கோம்.
என்ன பேசியிருக்கோம்?
என்ன பிரவீனே பேசுற நீ?
ஏய், நான் லவ் கூட ஏன்டி நான் லவ் பண்ண கூடாதாடி? எனக்கும் பார்த்தீங்கன்னா இப்ப
நம்ம இத பத்தி நிறைய தடவை பேசியிருக்கோம். வீட்டுல சொல்ற புள்ள, வீட்டுல சொல்றவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கணும். நம்ம அப்பயே நம்ம பேசிட்டோம்.
எங்க வீட்டுல யாருனே தெரியாத ஒரு பொண்ணு எடுத்து வந்து நிறுத்துவீங்களா? நான் கல்யாணம் பண்ணுமா?
அப்பனா நானும் அப்படிதான் பண்ண போறேன். வீட்டுல சொல்ற பையனை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
நீ பண்றேன்னா பண்ணு, என்னெல்லாம் பண்ண முடியாதுப்பா.
பிரவீன், நீ சத்தியமா சரியில்லடா.
நான்லாம் வீட்டுலாம் பேசியாச்சு.
சத்தியமா சொல்றேன், நீ இல்ல சரியில்லை.
நாங்களாம் கன்ஃபார்மே பண்ணிட்டோம்.
என்ன வீட்டுல பேசிச்சு? என்ன பேசுன நீ வீட்டுல?
நான் அவங்க வீட்டுல கன்ஃபார்ம் பண்ணியாச்சு.
அவங்க வீட்டுல என்ன? அவங்க வீட்டுல அதெல்லாம் இல்ல பிரவீன், நம்ம வீட்டுல சொல்ற பிள்ளை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்.
காலேஜ் முடிஞ்சதும் எனக்கு வந்து
ஊர் பேர் தெரியாத ஒண்ணா கூட்டிட்டு வந்து வீட்டுல உட்கார வைப்பியா?
காலேஜ் முடிஞ்சதும் எனக்கு வந்து கல்யாணம்.
என்னடா நக்கலா சிரிக்கிறேன், என்னோட வெறியாகுதுடா
ஏ ஏண்டி மனுஷன் கல்யாணம் பண்றது ஒரு தப்பாடி?
கருமம். ஏ என்னடா கல்யாணம் பண்றது? என்னடா பண்ணிட்டு இருக்க நீ வேலை?
ஏ
உன்னை காலேஜ் அனுப்பிச்சு விட்டு உனக்கு தேவையான ட்ரெஸ், செருப்பு, ஷூ எல்லாம் வாங்கி கொடுத்து ஐபோன், நீ நொட்டுற மயிருக்கு ஐபோன் வேற வாங்கி கொடுத்தாங்க பாரு வீட்டுல.
நீயா வாங்கி தர?
அவங்க சொல்லணும்.
அம்மா, நீ வாங்கி தந்த மாதிரி பேசுற. நான் கஷ்டப்பட்டு யூடியூப்ல இருந்து சம்பாதிச்சு வாங்கினேன்.
எனக்கு பாரு 15,000 ரூபாய் போனு கருமம் வாங்கி கொடுத்து உனக்கு மட்டும் ஐபோன் நொட்டுறாங்க.
ஆமா, நான் லவ் பண்றது என் விஷயம். இது நீங்க ஏன் தலையிடுறீங்க?
என்ன பிரவீனே லவ் பண்ற நீனு?
நீங்களே எதுவும் தலையிடக்கூடாது, ஓகேவா? உன் விஷயத்துல நான் எதுவும் தலையிடுறேனா?
என்ன நான் பண்ண? என் விஷயம் என்ன இருக்கு?
நீ கூட தான் டெய்லி யாரு கூடயும் பேசிட்டு இருக்க.
மா வாமா, வா வா.
ஏன் என்னாச்சு?
நானும் உங்ககிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லக்கூடாதே.
திரும்ப ஒரு பஞ்சாயத்தா?
பஞ்சாயத்தா? மா, நான் பண்றதெல்லாம் வேறம்மா. உன் பையன் வேற மாதிரி பண்றான்.
என்ன பண்ற?
உன் பையன் ஏ தலைவலி விடுறா. உன் பையன் வேற மாதிரி பண்ணிட்டு இருக்காம்மா.
என்ன பண்றான்? என்ன பண்றான் என் பையன்?
லவ் பண்றானா?
பண்ண மாட்டான்.
பண்ண மாட்டானா? அம்மா பிள்ளைகிட்ட பேசிட்டு இருந்தா. மகனே இப்ப ஆமான்னு தானடா சொன்னேன்.
ஆமா பேசுறேன்.
பாத்தியாம்மா, என்னம்மா சும்மா பேசுறாம்மா?
அவன் சும்மா பேசிட்டு
குடும்பம் மானத்தையே கெடுக்கலாமா? என்னம்மா இது குடும்பம் கருமம்?
அவன் சும்மா பேசுவான்.
மா நிஜமா பேசுறாமா.
ஏ அவன்லாம் பேச மாட்டான். நீ குடி.
ஏய், அந்த பிள்ளைய லவ் பண்றாதானடா?
ஆமா.
பாத்தியா,
அழகா இருக்காலடா?
ஆ
ஆ?
அழகா இருக்காவா?
ஆ.
நீ தான் இப்படி அட்வைஸ் கொடுக்கணும் லவ் எல்லாம் பண்ணக்கூடாது.
நல்லா இருக்கல்லடா?
ஆ சூப்பரா இருக்கா.
ஆ சரி. பேர் என்னடா?
பேர் வந்து பிரியா.
அம்மா நமக்குன்னு
பிரியா. ஏ பிரியா சூப்பரான பேருடா.
வாயில அசிங்க அசிங்கமா வருது. மா என்னம்மா எல்லாருமே லவ் பண்ணி நம்ம இது வரைக்கும் கல்யாணமே பண்ணல. இவன் மட்டும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணா அசிங்கம் இல்லையாம்மா?
பசங்க பண்ணலாம்.
பசங்க பொண்ணுங்க அப்படின்னா பொண்ணுங்களை ஏமா பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்க?
பொண்ணுங்க பண்ணக்கூடாது, மான மரியாதை.
மான மரியாதை பொண்ணுங்களுக்கு மட்டும் இல்ல பசங்களுக்கும் தான் இருக்குது.
பொண்ணுங்க தான் மானத்தை காப்பாத்தணுமாண்ணா?
ஏ அப்பனா நீ எதுக்குடா லவ் பண்ணி கல்யாணம் பண்ற? லவ் பண்ணல நீங்க சொன்னீங்கல்ல, லவ் யாரையும் பண்ணக்கூடாது. காலேஜ் ஒரு நிமிஷம் இரு இரு இரு.
பசங்களை யாரும் கேட்க மாட்டாங்க போனா. பசங்களை காலேஜ் சேர்த்தும் பொழுது விருப்பமா.
காலேஜ் சேர்த்தும் போது என்ன சொன்னீங்க? அம்மா வெளியில பண்றது அது வேற விஷயமா. காலேஜ் சேர்த்தும் போது நீங்க என்ன சொன்னீங்க? லவ் பண்ண கூடாது நீங்க என்கிட்ட சொன்னீங்க.
ஆமா, லவ் பண்ணக்கூடாது.
வீட்டுல சொல்ற பையன் நீங்க சொல்றீங்கன்னு சொல்லி நான் வீட்டுல பாக்குற பையனை தான் நான் நீங்க சொல்றீங்கன்னு வாயை மூடிட்டு இருக்கேன்.
ஆமா,
இப்ப இவனுக்கு மட்டும் என்ன?
இவன் ஆம்பளை பையன்.
என்ன மட்டும் ஏவிஎஸ் காலேஜ்ல போட்டீங்க, இவனை மட்டும் சோனால போட்டீங்க. எனக்கு மட்டும் ஆண்ட்ராய்டு போன் வாங்கிட்டீங்க, இவனுக்கு மட்டும் ஐபோன் வாங்கி கொடுத்தீங்க.
என் மேல நம்பிக்கை இருக்குமா?
என்ன உன் மேல நம்பிக்கை இருக்கு?
உன் மேல நம்பிக்கை இல்ல.
நம்பிக்கையே நாசம் பண்ணிட்டு வந்துட்டான் பிரவீன் சார்.
அது தப்பு இல்லையே, எல்லாரும் தானே லவ் பண்றாங்க, எல்லாரும் தானே கல்யாணம் பண்றாங்க.
என்ன லவ் பண்ண இத்தனை வருஷம் ஒரு பிளேஸ் லவ் பண்ண பாத்து இதுதான் சோனா சேர்த்து விடாதன்னு சொன்னேன்.
இப்ப நீ மட்டும் ஏவிஎஸ்ல போய் ஒரு பிள்ளை கூட பேசல.
அது பிரவீனே, அது நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், அது பிராங்க் வீடியோன்னு நான் சொல்லி
ஆ
சரி விடு, பொழைச்சிப்போ பொழைச்சிப்போ.
வச்சேன். நான் அது சும்மா பேசுறது அது வேற.
ம். அதே மாதிரி நாங்களும் சும்மா பேசுவோம், சும்மா லவ் பண்ணுவோம்.
என்னடா லவ்னா சும்மாவாடா?
ஆமா, சும்மாதான்.
லவ்னா சும்மா.
அம்மா இப்ப இருக்க மெஜாரிட்டியே
ஏ அவன்லாம் பண்ண மாட்டான்டி. அவன்லாம் லவ்வும் பண்ண மாட்டான், ஒண்ணும் பண்ண மாட்டான். போய்
என்னடா இந்த வீட்டுல நீ பண்ண மட்டும் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அது வந்து ட்ரஸ்ட் இருக்கணும் பாவனா.
ஏ அம்மா நீ வெளியில போமா,
உன் மூஞ்ச பார்த்தாலே ட்ரஸ்ட் இல்ல.
அம்மா நீ வெளில போமா. அவன் நான் தாம்மா அவன் வாழ்க்கையை நான் தாம்மா காப்பாத்துருவோம். நீங்கெல்லாம் அவனுக்கு சப்போர்ட்டுக்கு தான் வரீங்க.
சொல்லு.
இங்க பாருடா பிரவீனு.
என் லவர் பாரு எவ்வளவு அழகா இருக்காளா? எப்படி போட்டோஸ் இன்னும் எப்படி போட்டோஸ்ல எடுத்து வச்சிருக்கேன் பாத்தியா?
பிரவீன் பிரவீன் உனக்கே தெரியும்டா.
வால்பேப்பரா இங்க பாரு, இவதான் என்னோட உயிர், உலகம் எல்லாமே.
ஃபர்ஸ்ட் நம்ம அப்பா அம்மா போட்டோ வால்பேப்பர் வச்சியா, இவ போட்டோ வால்பேப்பர் வைக்கிறங்கிற.
ஏய், இவங்க தாண்டி லைஃப் லாங் என் கூட வர போறாங்க.
ஏன் நாங்களாம் வர மாட்டோமாடா இத்தனை வருஷம்?
நீ வந்து கல்யாணம் பண்ணிட்டு போயிருவ, பட் ஆனா இவங்க வந்து என்ன கல்யாணம் பண்ணிட்டு என் கூடவே இருப்பாங்க.
சத்தியமா சொல்றேன், உன் கூட ஒரு பிள்ளை கல்யாணம் பண்ணிட்டு இருக்குன்னா 10 நாள் தாங்காது.
அப்படியா?
நீ லவ் எல்லாம் பண்றது வேஸ்ட் ஆஃப் மணி.
ஏன் என்னை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? ஏண்டி 2 வருஷமா இந்த பொண்ணு நான் லவ் பண்ணிட்டு இருக்கேன், 2 வருஷமா தாங்கிருச்சு, 10 நாள் தாங்காதுன்னு எப்படி சொல்லலாம் நீங்க?
டேய் இங்க பாரு ஒரு நிமிஷம். 2 வருஷமா?
ஆமா,
இன்னும் 2 வருஷம் இப்ப காலேஜ் போய் சேர்ந்த?
நான் அதுக்கு முன்னாடியே லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து school days love.
School days லவ்னா நீ 12th முடிச்சு ஏன் 2 வருஷத்துக்கு முன்னாடி நீ முடிச்சிட்டியாடா?
ஆமா
இப்போ நீ வந்து சோனால இன்னொரு டிகிரி போட்டிருக்க.
ஆமா.
என்னடா பைத்தியக்கார மாதிரி பேசுற?
அதுவா? ஏன்னா இப்ப நடக்கிறதே எல்லாம் பைத்தியம் மாதிரி தான் இருக்கேன்.
டேய் எனக்கு அப்படியே பிரவீனே, நம்ம ஃபேமிலி பத்தி உனக்கே தெரியும். நம்ம ஜாயின்
ம். ஜாயிண்ட் ஃபேமிலி, ஆய் ஃபேமிலி, ரொம்ப பெரிய ஃபேமிலி, அப்படியே பெரிய ராஜா பரம்பரை. எங்க தாத்தா ஒரு மகாராஜா, எங்க பாட்டி ஒரு மகாராணி.
டேய்
சொல்லு.
இல்லடா, நம்ம ஊர் எப்படின்னு நமக்கே தெரியும்.
ஆமா, என்ன சொல் பண்றது?
என் ஊர்ல எல்லாம் காரி மூடுது போற மாதிரி பேசுவானுங்க.
எதிர்ப்பு ஊரை எதிர்த்து தான் உன கல்யாணம் பண்ண. அந்த ஹீரோட இது
என்னடா ஊரு எனக்கு அப்படியே வர கோவத்துல அப்படியே அப்படியே வெட்டி போடலாம் அளவுக்கு எனக்கே கோவம் வருது.
நாங்க எடுப்போம். அப்படியா? சரி வீடு, கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுறேன். இன்னும் ஏய், நாங்க ஆல்ரெடி ரிஜிஸ்டர் மேரேஜே முடிச்சிட்டோம்டி.
வீட்டுல சொல்ற பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கோ சும்மா. இல்ல எனக்கு புரியல, இல்ல எனக்கு புரியல, இல்ல எனக்கு புரியல.
சத்தியமா முடிச்சிட்டோம். யார கேட்டு நடிச்ச?
அம்மா அம்மா ஏய், என்ன?
காய்ஸ், பிராங்க் தப்பா போயிட்டு இருக்கு, முடிச்சிடுறேன். ஏ வா வா வா.
ஏ விடு.
உக்காரு.
ஏ விட்றா முதல்ல, நீ என்ன?
என்னடி ட்ரெஸ் இது? மினிக்கி மாதிரி மினிக்கி மினிக்கி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு. காய்ஸ், இது வந்து பாத்தீங்கன்னா பிராங்க்.
என்னடா காய்ஸ், எவன்?
இங்க பாரு கேமராவை, வா.
என்னவா?
பாரு கேமரா. நான் யாரை லவ் பண்ண போறேன் சொல்லு? இருக்கிற வேலையே எனக்கு தலைக்கு மேல இருக்கு.
நான் சொன்னேன்ல, என் பையன் பண்ண மாட்டான், லவ் பண்ண மாட்டான்.
இதுல வேற லவ் ஏமாந்தவளே.
அவன் ரெஜிஸ்டர் மேரேஜ்லாம் பண்ண பிள்ளை யாருடா அந்த பிள்ளை?
அதுவா பைத்தியம், அங்க பாரு கேமராவை, இன்னும் பிள்ளை பிள்ளைன்ட்டே இருக்கிறா.
அப்ப பிள்ளை போட்டோ காமிச்சோம்.
அது வந்து சும்மா ஆர்டிபிஷியலா மேக் பண்ணுது.
கார் போட்டோ தானே அது?
எஸ், நம்ம வீட்ல இருக்கவங்க போட்டோஸ் தான் அது, வேற யார் போட்டோஸும் இல்ல.
ஏ பிரவீன், போடா பைத்தியக்கார மாதிரி நீ பண்ற பிராங்க் மைண்டுக்கு நான் வேற உட்காந்து வேற கேட்டுட்டு வேற இருக்கேன்.
எங்க?
பிரவீன், கம்முன்னு போ பிரவீன், டென்ஷன் பண்ணாத.
போ, நீ போ ஃபர்ஸ்ட்.
வீட்டுல ஒரு நாள் வீட்டுல இருந்தேன்னா அண்ணன் தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அட்டகாசம் பண்றீங்க.
அவன் இப்படியேதான் பண்றான் எப்ப பார்த்தாலும். ஏய் போடா.
காய்ஸ், பிராங்க் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காமெடியாக தான் முடிஞ்சுச்சு, சீரியஸாலாம் போகலை, கொஞ்சம் ஜாலியாகவே போயிடுச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இவன் அப்படிதான் பைத்தியக்கார மாதிரி பண்ணுவான். நீங்க இவனுக்கு சப்போர்ட்டே பண்ணாதீங்க.
பாய் மக்களே.